Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் திருவிழா காலங்களில் செய்யக்கூடிய maavilakku எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். maavilakku செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி, அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவன வெல்லம். வெல்லம் வந்து இன்னும் உங்களுக்கு அதிகமாக இனிப்பு தேவைப்பட்டதுன்னா இன்னொரு கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் சுக்கு பொடி. அரிசியை தண்ணியில் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அரிசியை தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த அரிசியை வந்து வீட்டுக்குள்ளேயே நிழலில் வந்து இந்த மாதிரி காட்டன் துணியில் பரப்பி உலர்த்தி எடுத்துக்கலாம். அதில் இருக்க ஈரம்லாம் போயிடணும், ஆனால் கையில் வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கணும். அதாங்க பக்குவம். வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே வந்து இந்த மாதிரி உணர்த்தி எடுத்துக்கலாம், ஈரம் போக. அரிசி நல்லா உணர்ந்துருச்சு, தண்ணியெலாம் இல்லை. இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் வந்து அரிசி வந்து ஒட்டணுங்க. இதான் பக்குவம். இந்த அளவுக்கு இருக்கணும். ஈரம் இருக்கணும், அரிசியில் வந்து ஈரம் இருக்கணும், ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரிசியோட ரெண்டு ஏலக்காயும் கால் டீஸ்பூன் சுக்கு தூளையும் சேர்த்து நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு துணி போட்டு மூடி வச்சிடலாம். பாத்திரத்தில் வெல்லத்தை ஆட் பண்ணிட்டு அதுலேயே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சதும் லைட்டாக வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் விட்டு பார்க்கணும். இந்த மாதிரி கரையாமல் இருந்தாலே போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாகை நம்ம எடுத்து வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பாகும் வந்து ஃபுல்லாகவே ஊற்றிடக்கூடாது ஃபஸ்ட்டே. சேர்த்துட்டு இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் சேர்த்தனிங்கன்னா மணமாக இருக்குங்க.
மாவு இங்கே பாருங்கள், லூஸாக இருக்குது. நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாவை ஆட் பண்ணிட்டு நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீதி இருக்க மாவை ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி கிடைக்குங்க. உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு ஃப்ளாட்டாக ஒரு பிளேட் வச்சுக்கோங்க, அதான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு வாழை இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இப்போ சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸு எல்லாம் வந்து ஒரு லெமன் எடுத்து இந்த மாதிரி சென்டரில் அழுத்துனீங்கன்னா நல்லா குழியாயிருங்க. தீபம் ஏற்றுறதுக்கு இல்லை ஒரு ஸ்பூன் நெய் இல்லை வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய். மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் திருவிழா காலங்களில் இதே மாதிரி மாவிளக்கு செஞ்சு கடவுளுக்கு வழிபடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.